ப்ரெட் ஆம்லேட் எக்கு உடச்சி ஊற்றின உடனே தோட்டத்துலேருந்து ஒரு ஆள் கத்திட்டு வராங்க. குரல் இங்கே கேட்குது. குக்கி வாங்க சாப்பிடுவீங்க. ஏடா வாசனை வந்துச்சு அவனுக்கு தோட்டத்துக்கே. ஆ சுற்றிட்டு வா சுற்றிட்டு வா. குக்கி எப்பயுமே ஜன்னல் வழியாக வரதே கிடையாது. அது ஒரு நல்ல பழக்கம் குக்கிக்கு. சுற்றிட்டு வா போ, வந்து சாப்பிடுவா வா, ஓடு. என்னடா பார்க்குற? வரிய வேணுமா வேணாவா? வா பீன்ஸ் பொரியல் தரேன் வா. இன்னைக்கு எக்கு தருவேன் நான் நினைக்கிறேன். வா உனக்கு பீன்ஸ் பொரியல். அவன் நேக்கா வந்து இதுக்கு போயிட்டான், டைனிங் டேபிளுக்கு தானே வரும்னு சொல்லிட்டு. இந்த ப்ரெட்டு கொடுத்தா வாங்க மாட்டார் ஐயா, ஆம்லேட் சாப்பிட போயிட்டாரு. ஜூலி வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ணிட்டு வந்துட்டான். அது என்ன மாயமோ மந்திரமோன்னு தெரியல. அந்த வீடு வந்து சேல் ஆயிடுச்சு. அந்த வீடு சேல் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜூலி வந்து அந்த பக்கத்து வீட்டிலே தான் இருந்தாள். சேல் ஆன இத்தனைக்கும் யாரும் வரல போகல. ஆனால் சேல் ஆகி வேற ஒருத்தவங்க கைக்கு போயிடுச்சு. அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதே இல்லை. பர்மனெண்ட்டாக இங்கேயே வந்துட்டான். சரி, இதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்குமா இல்லை இது நார்மலான திங்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் அன்னையிலேருந்தே போகிறதில்ல. ஏறு என்ன பாதியில் தொங்கின்னு இருக்க? ஏய் மினி, இங்கேயா இருக்க நீ? உன்னோட ஏரியா இதுதானா? பாரா சூப்பர்ரா விக்கி, விக்கி சூப்பர். ஏய் வா, இன்னும் அவங்க வா, இன்னும் உங்கள் அம்மா பக்கத்தில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? வா இங்கே வா, மரம் ஏறு வா. ஏய் சூப்பராக பாடுறா விக்கி தான்டா சூப்பரு. மினி வா வா வா, ஏ வா. ஏ குக்கி, வீட்டிலே தூங்கி தூங்கி இதே பழக்கம் வந்துருச்சே. வா போய் மரம் ஏறு போ போ. டே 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 இப்படி இருக்கான் இவன். சரி வாங்க, சரி நட நட நட, வீட்டுக்கு போய் சிக்கன் சாப்பிட்டு தூங்குவேன். வேற என்ன வேலை உனக்கு? டே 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 அம்மா, ஏதாவது புதுசாக. ஓ இந்த மரம் ஏறுறையா? ஏறுப்பா ஏறுப்பா. எங்கடா போகிற நீ? பூச்சி பிடிக்கிறான். Super super. அவன் பாட்டா முள்ளு மரத்துக்குள்ளாம் போயிட்டுருக்கான் விக்கி. ஓ இன்னைக்கு டைனிங் டேபிளுக்கு இதுதான். பூ இல்லை காய்.
வா விக்கி, வா விக்கி, அவங்க வீட்டுக்கெல்லாம் அப்படியே போய் பழகிக்காத. ஓடியா நட நட, நீ மரம் ஏறலாம் பரவாயில்ல, நட. ஏண்டா குட்டியாப்பி, குட்டியாப்பிக்கு என்ன கவலைன்னா, இன்றைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது வெதர். மைல்டாக மழை ட்ரிசில் ஆகிட்டுருக்கு. ஒரே குருவிங்களாக இருக்குது லைட்டாக மழைனால. அதை பிடிக்கலான்னு பிளான் பண்ணுறா தானே, அதெல்லாம் உன்னால் ஒன்றும் பிடிக்க முடியாது. நம்ம ஜாலியாக வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகலாம், சரியா? எவ்வளோ இருக்கு பார். இன்னைக்கு லைட்டாக மழை வந்தது போதும், ஒரு ஆளுங்க இல்லை. இதெல்லாம் ஒரு மழைன்னு உங்கள் ஆளுங்க யாரும் வரல. சரி வா, நம்ம போவோம். வா வாடா வாடா. ஆனால் நிறைய டைம் நீ குருவியை பிடிச்சிருக்க, அதான் பயமாக இருக்கு. வா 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 வாடா டேய் விக்கி, தப்பு விக்கி, வந்துரு. ஆ கூட்டின்னு வர்றது தப்பு. வா வா வா, பார்த்துட்டேன் வா. அட குக்கி, டேய் குக்கி பையா, சரி குக்கி பாப்பா சூப்பரே, மரம் ஏற கற்றுக்கிட்டானே. பயந்துட்டு இருந்தான் நேத்தெல்லாம். இந்த இடம்லாம் டூ டேஞ்சரஸ். விளையாடிட்டு வாங்க. குட்டியாப்பி, உன் பிள்ளைங்களை நின்று கூட்டு வா. வர்றான், இங்கே தான் இருக்கானுங்க. ம் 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 நிறைய பூச்சி பறக்குது மழைக்கு, அதுவும் அதுதான் இங்கேயே இருக்காங்க. ஏன் மழையில் இவ்வளோ நனைஞ்சிருக்கிறேன்? கொஞ்சம் மழை வந்தால் கூட வீட்டுக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி நான் நனைஞ்சு வாக்கிங் போகிறேன்ட்டு எல்லாம் மழையிலே இருக்காங்க. வா வா, வீட்டுக்கு போயிடலாம். வா வா குக்கி, வா வா, மழையில் நனையாத போ. நட நட நட.